காதல் தோல்வியை விட மிகப்பெரிய தோல்வி இருக்கான்னு என்கிட்ட ஒருத்தர் கேட்டார். அது யாரும் இல்ல, என்னோட கணவர் தான். உங்ககிட்ட இதை நான் தெள்ள தெளிவா சொல்ல போறேன். முழுக்க முழுக்க என்னோட மனசுல இருந்து மட்டும்தான். இது எங்கேயோ நான் கேட்ட கதையும் இல்ல, அதே மாதிரி மனோவியல் தந்திரமும் இல்ல. இங்க அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி, காதல்ல தோல்வி இருக்கான்னு கேட்டாரு. ஆமா, கண்டிப்பா இருக்கு. அவர் கேட்ட கேள்விய அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். காதல் என்றால் பல வகை இருக்குல்ல. என்ன யோசிக்கிறீங்களா? சொல்றேன் கேளுங்க. நீங்க பொறக்கும்போது இரவு முழுக்க உனக்காக காத்துக்கிட்டு மருத்துவமனை முன்னாடி நின்னு எப்போதான் நீ பொறப்பியோன்னு காத்துக்கிட்டு இருந்த எல்லாருமே முதல் முதலில் உன் மீது காதல் கொண்டவர்கள்தான். இங்க நான் சொல்லணும் ஒண்ணு, அம்மா. ஆமா, அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது? இங்க அம்மா அம்மா என்று தினம் தினம் உன்னோட வாயிலிருந்து வரும் அந்த வார்த்தை உன்னை பெற்றபோது அவளுக்கு எந்த அளவுக்கு ஆனந்தம் இருந்திருக்கும்னு நினைச்சு பாரு. சிலர் ஈஸியா சொல்லிட்டு போயிரலாம், என்ன ஏன் பெத்தாங்க, பொறந்தப்பவே கொன்றுக்கலாம்லன்னு. அது முட்டாள்தனம். சரி, அதை விடுங்க. இப்படி உங்களை பெத்து வளர்க்க அப்பா அம்மா, உன் கூட பிறந்த பொறப்பு, இதெல்லாம் யாரு? உங்களுக்கு உங்கள் மீது காதல் கொண்டவர்கள்தான். வாழ்க்கையில நம்ம பிறந்த அந்த நொடியில இருந்து ஒவ்வொரு நாளும் என்ன பண்றோன்னு கவனிக்கும் அப்பா அம்மா, விளையாட்டுக்கு சண்டை போடும் அண்ணன் தம்பி. என்னோட அப்பா சொல்லுவார், என்னோட மகாலட்சுமி அவளை ஏண்டா அடிச்சேன்னு. எப்பவும் பசங்களை அடிக்கலாம், இருந்தாலும் சொல்றேன். எங்க அண்ணனுக்கு அப்பா சாப்பாடு ஊட்டுவாரு. அவ மகாலட்சுமின்னா நீ என்னோட சிங்கோண்டா, சிங்கம் அழலாமாம்னு ஆறுதல் சொல்லும் அந்த உறவு. இப்படியெல்லாம் கடந்து வயதை தாண்டும் ஒரு பெண், வயதுக்கு வந்த பெண், பொத்தி பொத்தி வளர்த்த பொண்ண கல்யாணம் முடிச்சு கொடுக்க பையன் பார்க்க ஆரம்பிப்பாங்க. உண்மையா சொல்லணும்னா வெக்கம் அப்போ எனக்குள்ள வரதான் செய்யும். இருந்தாலும் வயது வரும்போது கல்யாணம், காது குத்துன்னு ஒவ்வொரு வயசுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். முதல் முத்தலில் கன்னம் வெக்கம்படும் அந்த நிகழ்வு இதை கடந்துதான் வரும். திருமணம். ஆமன்று காலை கல்யாண மேடை. அவனும் நானும் என அந்த திருமண மேடை ஊரார் சுற்றி மணமேடை அலங்கரித்து திருமணம் செழிப்பாக நடைபெற மணமகன் வீட்டிற்கு செல்லும் நேரம் கண்களில் வரும் கண்ணீர், ஐயோ என்னோட காதல் கண்ணீர் மலை வழி ஆரம்பிக்குது என்ற எண்ணமன்றே முதல் காதல் தோல்வி என சொல்லலாம் என்றேன் எனது கணவனிடம். அப்போ நீ பள்ளிக்கூடம் படிக்கும்போது காதலிக்கலையான்னு கேட்டாரு. அது எப்படி, அது ஏதோ ஆர்வக்கோளாறுல என்ன ஏதுன்னு தெரியாம வந்ததெல்லாம் காதலாகுமான்னு வெக்கத்தோட நான் பதிலளிக்க, ஆஹா எப்படியோ நல்ல சமாளிக்கன்னு அவர் சொன்னாரு.
சரி நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, உங்கள் முதல் காதல பற்றி அது எப்படி இருந்தது? காதல பொறுத்தவரை கணவனிடமுள்ள காதல் கற்பின் காதல், தந்தையிடமுள்ள காதல் தன்னிகரற்ற காதல், தாயிடமுள்ள காதல் உயிரினும் மேலான காதல், உடன்பிறப்புகள் மீதான காதல் உயிருள்ளவரையான காதல். அப்ப கணவர் கேட்டாருங்க மீண்டும், அப்போ என் மீது உள்ள காதல்னு? அது உங்க மீது நீங்க செத்தாலும் அழியாத காதல், உங்க கூட தான் நான் இருப்பேன்னு சொன்னேன். ஆஹா, எப்படியோ செத்தாலும் விடமாட்டேன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னாரு. உண்மைதான், இந்த எல்லா காதலையும் தான் பெண்கள் கணவன் மீது வைக்கிறாங்க. அதனால அது தலை சிறந்த காதலின் பொருளாக மாறுகிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கருத்து பெட்டியில் கூறவும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.